அந்த க அது வந்து குச்சத்தனமாக பேசினாப்புல. பட்டுன்னு அதையும் தாண்டி தான் பேசுகிறேன். இப்போல்லாம் வருங்கும்போது எதுக்கு அவங்க அவங்களோட குறிக்கோள் என்னன்னாக்கா, நம்ம வீடியோ போடக்கூடாது, லைவ் போடக்கூடாது, அவங்க வந்து வீடியோவில் ஒரு ஆளாக வளரக்கூடாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க. நிறைய பேருனாக்கா அந்த ஒரு எதிரிகள், நம்ம வீடியோ போடுறவங்க நண்பர்கள் வராங்களா, அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு எதிரிங்க இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களோட குறிக்கோள் அதான். வில்லன் இல்லாமல் எந்த கதையும் நவராது. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு வில்லனே வந்து தவறான கமாண்டு தான். அந்த தவறான கமாண்டை வச்சு யாரும் பயப்படாதீங்க, பின் வாங்காதீங்க, வீடியோ தொடர்ச்சியாக போடுங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச ஒரு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ போடுங்க, அனைவரும் போடுங்க. உண்மைதான் சார், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். ஆமாண்ணா, நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். எனக்கும் ஒரு நண்பர் மூலயமா தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டு நான் வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் சப்ஜரை வந்து தாண்டிட்டேன், ஆயிரத்தி இரநூறையும் தாண்டிட்டேன். யாருனாக்கா எனக்கு நிறைய நண்பர்களை வந்து யூடியூப் மூலயமா கிடைச்சிருக்காங்க. நிறைய வீடியோ போடுறது இல்லாமல் வீடியோ போடாத நண்பர்களும் வராங்க. இப்போ அவங்களாம் வந்து என் லைவில் வந்து என்கிட்ட பேசணும்னு என்ன இருக்குது சொல்லுங்கள். ஒரு வீடியோ போடுறாங்கனாக்கா அவங்களுக்கு திருப்பி நான் கமாண்டு போடுவேன், அதனால் வீடியோ போடலாம். வீடியோவே போடாமல் நிறைய நண்பர்கள் பிடிச்சி போயிடுச்சு. இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க ஏன் நம்மளுக்கு போடணும்? நம்ம இந்த வீடியோ மூலயமா தானே பழக்கமாக வரும். அப்புறம் அவங்களாம் இழக்கிற மாதிரி வந்ததுனாக்கா என்ன ஆகும்? அதனால் தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க. அனைவரும் நிறையா நண்பர்களை கிடைப்பாங்க, நிறையா நண்பு தங்கச்சிங்க கிடைப்பாங்க, நிறையா அக்கா அம்மா நிறைய பேர் வருவாங்க. போடுங்க சார். அந்த பேட் காமெண்டை நாங்கள் பார்த்துருக்கிறோம், நீங்கள் என்ன நினச்சி பேசலை பேசலாமா பேசுறாங்க சார், அவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் சார். அந்த பேட் கமாண்டை நாங்கள் பார்த்துருக்கிறோம், நீங்கள் என்ன நினச்சி பேசலாமா பேசுங்க சார், அவங்களே நான் பார்த்துருக்கிறேன். ஓகே, அது நம்ம லைவ் வந்து காமெடி சேனல். நம்ம லைவில் வந்து ஜாலியாக பேசும்போது நம்ம ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வாக்குவாதம் வந்து பண்ணிக்கிட்டாங்க பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, நம்ம பேசுகிறோம், அவங்க வந்து பேசுகிறாங்கனாக்கா நம்ம எடுத்து சொன்னால் அவங்களுக்கு தெரியணும். இப்போ நம்ம நிறையா நண்பர்களை பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம வந்து திருப்பி வந்து நம்ம தப்பான கமெண்ட் போடுறோமே, அதனால் அவங்க மனசை பாதிக்கும். அது நம்மளை மட்டும் இல்லை, நம்மளோட நம்ம போடுறோன்னாக்கா ஒரு ஆளோட இல்லை, எத்தனை பேர் கமாண்டு பண்ணியிருப்பாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களாம் பார்ப்பாங்களே அப்படின்னு அவங்களோட பேர் வந்து வீணாக போகுமேன்னு அதை நினைக்காம போடுறாங்க பாருங்க. அப்போ என்ன தனம்? வில்லத்தனம். வில்லத்தனம் என்ன காரணம்? நம்ம வந்து அந்த லைவில் போடக்கூடாது, வீடியோ போடக்கூடாது. அதனால் வந்து ஒரு பாதை எல்லாமே வந்து நல்ல பாதையாக இருந்ததுனாக்கா செருப்பு எதுக்கு போடுறோம்? அதுமாரி வந்து இப்போ முள் கல் இருக்கிறதுனால தான் செருப்பு போடுறோம். அதனால் வந்து இப்போ எல்லா பாதையும் நல்லா இருக்காது, அதுக்கு தகுந்த பாதுகாப்பு. இதே இப்போ நான் இப்போ சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் பார்த்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உங்களோட தைரியம் தான் எனக்கு பலம். அதனால் வந்து உங்களை மாரி உள்ளவங்க வந்து இப்போ சும்மா விட மாட்டீங்க. இப்போ என்ன வந்து தப்பாக பேசுகிறேன்னா, ஏதாவது தப்பாக பேசுகிறேன்னா, அதனால் வந்து தப்பாக எல்லா நண்பர்களாம் வாங்க, அழகாக அன்பாக பேசும், நிறைய பேசும். அப்படிங்கும்போது நம்ம நிறைய பேசணும், நல்லா பேசணும், நண்பர் கிடைக்கிறாங்க. ஒரு ஃபங்க்ஷனுனாக்கா நம்ம அந்த நேரத்தில் நம்ம மீட் பண்ணுவோம் பாருங்க, அதில் உள்ள ஒரு சந்தோஷம் எதுலையுமே கிடைக்காது. நம்ம சொந்த பந்தம் கல்யாணத்தில் காது ஊற்றிக்கு போயிருந்தா கூட அவ்வளோ ஒரு கிடைக்காது. ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். என்னன்னாக்கா இப்போ ஃபங்க்ஷனுக்கு, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு என் கூட வீடியோ போட்டாங்க, லைவில் தான் பார்த்துருக்கோம். அவன் நேரில் பார்க்கும்போது அது ஒரு பிரமிப்பான ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் ஹார்ட் அட்டாக் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அப்படி ஒரு சந்தோஷப்பட்டோம் நாங்கள். உண்மையாலுமே இதோட அனுபவிச்சாதான் தெரியும். சார் அந்த பேட் கமாண்டை நாங்கள் பார்த்துருக்கிறோம், நீங்கள் என்ன நினச்சிட்டு பேசுறீங்க? ஆமாம். அதனால் இது வந்து ஒரு தனி ஒரு அரசாங்கம். அரசாங்கம்னாக்கா என்ன, நம்ம ஒரு சேனல் வச்சிருக்கிறது ஒரு தனி ஒரு அரசாங்கம்னு நினச்சிக்க வேண்டியதுதான். நம்ம யூடியூப்பில் வரவங்க அனைத்து பேரும், வீடியோ பார்க்குறவங்க அனைத்து பேரும் சரி, நம்ம நேரில் வீடியோவில் பார்த்துட்டு நேரில் பார்க்கும்போது ஒரு தனி ஒரு சந்தோஷம் வரும். ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி, வீடியோ சேனல் போடுறவங்களும் சேனல் வீடியோ போடுங்க, தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க. நம்மளால் என்ன திறமை இருக்குதோ எல்லாத்தையும் கலந்து விடுங்க. அதில் மக்கள் ஏற்றுக்கிறது நம்மளுக்கு தெரியும். கமெண்டில் சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது, இதை நான் நடித்து போட்டிங்க நல்லா இருக்குது, நீங்கள் வசனம் பேசுறீங்க நல்லா இருக்குது, நீங்கள் சமையல் குறிப்பு நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அதுமாரி அது நல்லா இருக்குன்னு எது சொல்கிறாங்களோ அது தொடர்ச்சியாக போடுங்க. அவன் சேத்துல கடலை போட்டால் தான் அது நம்ம மேலே தான் விழும். பெரிய நாயகி பார்த்து க அடிக்கிறாங்க நினச்சாக்கா பேசலாம், பேசுகிறாங்க சார், அவங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆ அதை மாதிரி தான் நிறையா நண்பர்கள் வரும்போது எத்தனை பேர் நம்ம பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பேசுகிறத இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறீங்க, எதுக்கு பேசுகிறீங்க, நம்ம நல்லா பேசுகிறோம், அன்பாக இருக்கும். இந்த நேரத்துலையாவது நம்மளுக்கு சின்ன சந்தோஷம்.